எவ்வளவு விசுவாசம், எவ்வளவு விசுவாசம். அந்த விசுவாசம் நமக்கு வேணும். நீ கூப்பிடுற அவங்க ஆண்டவரை பத்தி தெரியாது. ஆண்டவர் என்ன ஆக்குவாரு? குணமாக்குவாரு. வரப்ப குழந்தைக்கு ஷூ போட்டுட்டு வரணும், நடக்கணும் இல்லையா? நடக்க வைப்பார் இல்லையா? இந்த விசுவாசத்தோடு நம்ம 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 என்ன பண்ணணும்? ஆண்டவரை கேட்கறது நம்ம விடவே கூடாது. கிடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? கேட்டுக்கிட்டே கிடைக்கிற வரைக்கும் விடக்கூடாது. கிடைக்கிற வரைக்கும் என்ன பண்ணக்கூடாது? விடவே கூடாது. கேட்டுக்கிட்டே கிடைக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும்? சில பேர் இதை கேட்பாங்க, கிடைக்கலாம் விட்டுட்டு வேற காரியத்தை யோசிப்பாங்க, அதை மறந்துடுவாங்க. அதை என்ன பண்ணிடுவாங்க? அப்படி இல்லை, ஆண்டவர் உடனே கொடுத்துருவாரு. சில வேலையில கொஞ்ச நாள் ஆகும், ஆனா கண்டிப்பா என்ன பண்ணுவார்? செய்வார். இந்த பையப்பாடியில சபை கட்டணும்னு 25 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே ஒரு பெரிய பாரம் இருக்குது. காலியா இருக்கிற இடத்தெல்லாம் நின்று ஜெபம் பண்ண, இந்த இடத்த கொடுங்க ஆண்டவரே, சபை நடத்த. அங்க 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 ஜெபம் பண்ணு. சரி, இடையில அந்த பையன்பாட்டில ஒரு பாஸ்டர் இருந்தார், உடன் ஊழியக்காரர் சிஎஸ்ஐ சபை. அவர் இன்று போய் நிறைய அவங்க சபையிலலாம் பேசாம சரி அவர் நடத்துவார்னு பார்த்தா அவர் செத்தே போயிட்டார், நடத்தவே இல்லை. அவர் நினைச்சிருந்தா கட்டி நடத்து. ஆனாலும் கர்த்தர் நம்முடைய பாரம், நம்முடைய விசுவாசம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும்னு மறுபடியும் கர்த்தர் அங்க என்ன பண்றாரு? சபை கட்டும் பணியில நம்மளை வழிநடத்துறாரு. அதற்காக தான் ஜெபம் பண்ணிருக்கோம். 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமம்லாம் சுத்தி இருக்கிறோம், ஊரெல்லாம் சுத்தி இருக்கிறோம். ஒரு நாளைக்கு 15 கிலோமீட்டர் நடந்திருக்கிறோம், 30 கிலோமீட்டர் நடந்திருக்கிறோம். காலையில போனா சாயந்தரம் வந்துருக்கிறோம். ஆனா எவ்வளவு நாள் கழிச்சு அந்த ஆலயம் கட்டும்படியான வாய்ப்பை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தினார். நம்ம ஜெபம் பண்ண அந்த ஜெபத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? கேட்கணும். கேட்கணும். நம்ம என்ன பண்ணணும்? கேட்கணும்.
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடினா என்ன பண்ணாது? கிடைக்கும். ஆண்டவரை தேடினா கண்டுபிடிப்பீங்க. ஆண்டவரை பார்க்க முடியும். ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, தேடினா கண்டிப்பா என்ன ஆகும்? கிடைக்கும். நல்லா தேடினா கிடைக்கும், கிடைக்காத போகாது. இதே போலதான் நம்ம ஆண்டவரை தேடிக்கிட்டே இருக்கணும். ஆண்டவரை எப்பவுமே என்ன பண்ணணும்? தேடிக்கிட்டே இருக்கணும், ஆராதனை பண்ணிக்கிட்டே இருக்கணும், துதிச்சுக்கிட்டே இருக்கணும்.
எப்படி எல்லாம் தேடணும்? பைபிள் படிக்கிறது ஆண்டவரை தேடுறது, ஜெபம் பண்றது ஆண்டவரை தேடுறது, தேவ சமூகத்துல வர்றது ஆண்டவரை தேடுறது, ஜெபிக்கிறது கர்த்தர் என்ன பண்ற நம்ம தேடுறோம். கர்த்தரை தேடுகிறவர்களாக நாம கர்த்தரை என்ன பண்ணணும்? தேடுகிறவர்களாக, தேடுகிற பழக்கம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது என்ன பண்ணுவீங்க? கண்டடைவீர்கள்.
தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
தட்டுங்க, அப்போது உங்களுக்கு திறக்கப்படும். தட்டினா தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? திறப்பார். நான் தட்டவே மாட்டேன் அப்படின்னா ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? திறக்க மாட்டார். நம்ம ஒரு வீட்டுக்கு கூட போறோம், இந்த பெல் அடிச்சா தானே திறக்கிறாங்க, சத்தம் கொடுத்தா தானே திறக்கிறாங்க. இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்க? திறக்கவே.